யாராவது பேசுறது?
லாகர்விக், நான் தான் உன்னோட பாஸ் பேசுறேன். என்ன பண்ற? தூங்கிட்டு இருக்க. இந்த நேரம் நீ வேலை பார்த்துட்டு இருக்கணும்.
ஆமா பாஸ், அது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைய பாஸ். செவ்வாய்க்கிழமை தூங்கினா சாமி கண்ணை குத்திரும். நான் எதுக்கு தூங்க போறேன்?
நீ என்ன பேசிட்டு இருக்க? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்ல வெள்ளிக்கிழமை. கொடுத்த வேலையை மட்டும் ஒழுங்கா முடிக்கலன்னா உன் வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
சரி பாஸ், நான் தான் என்னோட வேலையை முக்காவாசி முடிச்சிட்டேனே. சரியா பாஸ், நீங்க எதை பத்தியும் கவலையே பட வேணாம் பாஸ்.
ஓ, நிஜமா சொல்றியா? ரொம்ப சந்தோஷம். நான் வெளிநாட்டுல இருந்து வர வச்ச ஒர்க் ஹார்ஸ் நைன் தௌசண்ட் உனக்கு நான் அனுப்பி வச்சிருக்கேன். அது எவ்வளவு காஸ்ட்லின்னு தெரியுமா? அதை வாங்கி ஜாக்கிரதையா வச்சுக்கோ. அதை போட்டுக்கிட்டு நீ பண்ண வேண்டிய வேலையெல்லாம் ஒழுங்கா பண்ணு. அப்படி பண்ணலன்னா மொத்த காசு நீ தான் எனக்கு திருப்பி தர வேண்டியது இருக்கும். ஏய், யாராவது இருக்கீங்களா?
யாராவது?
உங்களுக்கான பார்சல்.
உன்னை பார்த்ததுல எனக்கு சந்தோஷம். இதை போட்டுக்கிட்டு மரம் வெட்டினா செமத்தியா இருக்கும். கண்ணாடி எங்கப்பா இருக்கு? கொஞ்சம் போஸ்ட் கொடுப்போமா? இதுல பட்டன்ஸ் எல்லாம் எங்க இருக்கு? இதோ இங்க இருக்கு.
Work house nine thousand device இப்போ ஆக்டிவேட் ஆயிடுச்சு. உங்க வேலையை ஸ்டார்ட் பண்றதுக்கு இன்னும் பத்து செகண்ட் தான் இருக்கு. பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு,
என் பொருளெல்லாம் எங்க வச்சேன்னு தெரியலையே.
அஞ்சு, நாலு, மூணு.
இன்னைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
ஒர்க் ஹார்ஸ் நைன் தௌசண்ட் டிவைஸ்க்கு நீங்க பண்ண வேலை பத்தல. நீங்க இப்பவே உடனடியா வேலையை ஆரம்பிச்சாகணும்.
நீ ஒன்றும் எனக்கு பாசு கிடையாது. கிளம்பு, காத்து வரட்டும்.
ஒழுக்கம் இல்லைன்னா கண்டிப்பா தண்டனை வழங்கப்படும்.
உனக்கு என்ன பெரிய அறிவாளி நினைப்பா? உன்னைய குப்பை தொட்டியில போட்டா எல்லாம் சரியாயிடும். இப்ப பாரு. சரி, என்ன மன்னிச்சுக்கோ. அதாடா வந்துட்டானுல்ல, ஷாக் அடிச்சது போதும், நிறுத்து நிறுத்து.
விடுடா, அது என்னோடது.
விடு, முடியாது.
அதை என்கிட்ட கொடு. எனக்கு வேணும்.
இதுக்கு முன்னாடி நீ தானடா சாப்பிட்ட.
அதை நான் தானே கண்டுபிடிச்சேன். டேய் அண்ணா, நீ ரொம்ப மோசம். எப்ப பாரு என்ன இப்படிதான் நீ பண்ற. அதை என்கிட்ட கொடுத்துரு, என்னால முடியல.
டேய் அண்ணா, டேய் அண்ணா, எல்லாம் வீணா போச்சு. உன்னாலதான் அந்த பானை உடைஞ்சு போச்சுடா.
வாய மூடுறோம். அந்த லாகர் விக் அங்க என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான்.
லாகர் வீக் அந்த வில்ல என்ன பண்ணுவான்? மரத்தை வெட்டிக்கிட்டு இருப்பான். அவன் எதுக்காக நொந்து நூடுல்ஸா போறான்? ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ?
யாருக்கு தெரியும்? இவன மாதிரி ஆளுங்கெல்லாம் சந்தோஷமாவே இருக்க கூடாது. வாடா போலாம்.
ம்.
அடே, யாரா என்ன அடிச்சது? ஒழுங்கா முகத்தை காட்டுங்கடா.
இப்போ உங்க கவனம் வேலையில இருந்து தசை திரும்புது. இதை ஒர்க் ஹவுஸ் நைன் தௌசண்ட் கண்டுபிடிச்சிருச்சு. ஒழுங்கா வேலை செய்யலன்னா தண்டனை கொடுக்கப்படும்.
ஐயோ டேய் தம்பி, அவனை புடுறான்.
ஓ சாப்பாடை வேஸ்ட் பண்றது எனக்கு பிடிக்காது.
உங்க ரெண்டு பேரையும்
நல்லா அடிச்சடா தம்பி, கலக்கிட்டடா.
இன்னைக்கு நீங்க செத்தீங்கடா. டேய்,
அடே தம்பி ஓடிடுறா.
ஓடாதீங்கடா, நில்லுங்கடா.
திரும்பவும் வேலையை தொடங்குறதுக்கு இன்னும் பத்து செகண்ட் தான் இருக்கு. பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, அஞ்சு.
ஹே டப்ளூ, விக்கி ஏன்டா நம்மள துரத்துறத நிறுத்திட்டான்?
யாருக்கு தெரியும்? நம்மள நிம்மதியா விட்டா ஜாலி தானே.
ஆ வாடா தம்பி, போய் பார்க்கலாம்.
ஓகே.
ஐயோ
என்ன நடந்தாலும் நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன்டா.
அவனுக்கு சொரணையே இல்ல.
ஆ
புடிச்சிட்டேன்.
ஏன் குண்டு சட்டிகளா எழுந்துருக்கடா, எனக்கு செய்யறதுக்கு நிறைய வேலை இருக்குடா.
நீங்க ஒழுக்கம் இல்லாம நடந்துகிட்டதுனால இப்ப உங்களுக்கு தண்டனை வழங்கப்படும்.
அப்புறம் எல்லாருக்கும் ஆபத்துடா.
என்ன?
ஒன்னு.
அது வந்து இப்ப என்ன ஆச்சு?
டேய் அண்ணா, அது விக்கோட ஹெல்மெட் ஆனதுதான்.
ஆமா, இன்னைக்கு விக்கு நிறைய மரத்தை வெட்டி இருக்கான்டா.
அப்ப என்னதான்டா என்ன பண்றது?
எனக்கு ஒரு ஐடியா இருக்கு தம்பி.
உங்க மயக்கம் தெளிஞ்சிருச்சு. இப்ப நீங்க உங்க வேலையை பார்க்கலாம். கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது.
என்னடா இது? கயிறை கழட்டுக்கடா ப்ளீஸ்டா.
Five, four, three,
நான் போய் வேலையை பார்க்கணும்டா. என்ன விட்டுடுங்கடா, விடுறா.
one.
இது என்னது இது?
எனக்கு தயவு செஞ்சு காப்பாத்துக்கடா. இந்த ஹெல்மெட்டை மட்டும் என் மண்டையை விட்டு எடுத்து கொடுத்தீங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கறேன்டா. ப்ளீஸ்டா, தயவு செஞ்சு சொல்றதை கேளுங்கடா.
டேய் தம்பி, இந்த ஹெல்மெட் மண்டையில இருந்து அந்த ஹெல்மெட்டை எடுத்துட்டா இவன் மரம் வெட்டுறதை நிறுத்திடுவான்.
எப்படியாச்சும் இதை எடுத்து கொடுங்கடா. என்னால தாங்க முடியலடா, எடுங்கடா.
ஓ, நீ சரியா சொன்ன.
பெரிய மனசு பண்ணி எனக்கு உதவி பண்ணுங்கடா.
நீ ரொம்ப அறிவாளி அண்ணா.
Work horse nine thousand device இப்போ நீங்க உங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணலாமாங்கிறத கண்டுபிடிச்சிருச்சு.
அப்படிதான் இழு வேகமா.
எனக்கு உதவி செய்டா தம்பி.
ஓகே.
நீங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணலைன்னா
அடே பாத்துடா, தலை தனியா வந்துட
அப்படி
கண்டிப்பா தண்டனை வழங்கப்படும்.
போதுடா.
எழுறா விக்கு தம்பி, இழுடா, உன் பல மொத்தத்தையும் காட்டுறா.
டேய் பாத்துடா.
விடாதடா தம்பி. ஆ அப்படிதான் இழு.
Seven, six, five,
தம்பி, இது மறுபடியும் கவுண்ட் பண்ணுடா.
three, two, one.
நாம சாதிச்சிட்டோம்.
Work horse nine thousand ஒழுக்கம் இல்லாம இருக்கிறத கண்டுபிடிச்சிருச்சு. சொல்ற பேச்சு கேட்காம இருந்ததுனால அதிகமான தண்டனையை வழங்க போகுது.
வாடா தம்பி, மறுபடியும் நம்ம ஆரம்பிக்கலாம்.
ஓகே,
தண்டனை வழங்கப்படும்.
ஐயோ வலிக்குதுடா.
Five, three, two, one.
சரிடா தம்பி, இப்ப பிடிச்சிருக்கலவா?
அச்சோ என்னோட மண்டை. அடே வேற எதுவும் வழி இல்லையாடா?
போடலாமா?
கண்டிப்பாடா.
அடே இதுக்குடா இந்த ஹெல்மெட்டையே தாங்கி பண்ணா விடுங்கடா என்ன.
ஓ டேய் தம்பி பாத்து. ஓ
ஏப்பா சாமி, என்ன ரெண்டு பேரும் விட்டுடுங்கடா.
ஒழுக்கம் இல்லாமல் நடந்துகிட்டதுக்காக தண்டனை வழங்கப்படும்.
ஹே டப்ளூ, கயிறு ஈடா.
ஓகே.
ஹெல்மெட்டு கழற மாதிரியே இருக்குடா.
கேட்டுதா? ஹெல்மெட் வெளியில வர போதுன்னு சொல்றோம்.
இழு.
ஏ, மறுபடியும் நம்ம காட்டை காப்பாத்திட்டோம்.
டிவைஸையே டென்ஷன் ஆக்கிட்டீங்க. தண்டனை கடுமையாக வழங்கப்படும்.
கொன்னுடலான்னு பார்த்தேன், ஆனா அவன் பாவம் தான்ல.
சரி, இப்ப சீரியஸா வேலை பார்க்க வேண்டிய நேரம்.
சரி, என்ன மன்னிச்சு விட்டுடு, நான் திரும்பவும் போய் வேலையை பார்க்கறேன்.
ஓடாத, நில்லு லாகர் வீக்.
உன்னை காப்பாத்த தான் ட்ரை பண்றோம். தப்பிக்க வழியே இல்ல. நீ சமத்தாரு, ஹெல்மெட்டை கழட்டி விட்டுரு.
வேணாண்டா, விட்டுடா,
நல்ல பையன்ல, இதை வச்சு ஒரே வெட்டு தான் கதை முடிஞ்சிடும்.
கிட்ட வராதடா. இங்க பாருங்கடா, அது ஒண்ணும் வேலை செய்யாதடா.
நீங்க இப்ப வேலை செய்ய மாட்டீங்களா? அப்போ தண்டனை ஏத்துக்கோங்க.
அப்படி சொல்ல வேற.
அவன் மண்டையில இருந்து ஹெல்மெட் வந்துருச்சு.
அத நாம உடைச்சும் போட்டாச்சுடா. வாடா போலாம்.
உங்க ரெண்டு பேரையும் நீங்க கண்டிப்பா என் கையில சிக்குவீங்கடா.
ஹலோ,
விக், ஒர்க் ஹார்ஸ் நைன் தௌசண்ட்ல இருந்து எந்த அப்டேட்டும் எனக்கு வரவே இல்லை.
என்ன மன்னிச்சிருங்க முதலாளி, அது வந்து அது வந்து அது உடஞ்சி போச்சு.
நீ என்ன லாகர் விக் சொல்லிக்கிட்டு இருக்க?
நான் ஒன்றும் பண்ணல முதலாளி, அந்த கரடிங்க தான்.
நீ சொல்ற எந்த கதையும் எனக்கு வேண்டாம். உன்னோட சம்பளத்தை நான் மொத்தமா பிடிக்கிறேன்.
முதலாளி, அப்புறம் நான் சாப்பாடு எப்படி சாப்பிட்றது சொல்லுங்க முதலாளி, சொல்லுங்க. ஹலோ ஹலோ, கடவுள் நல்லவங்களை மட்டும்தான் சோதிக்கிறாரு. என் காடுகளே ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இங்க இருக்கிற எல்லா மரத்தையும் நான் வெட்டி வீசிடுவேன். ஹலோ, நான் தான் விக்கு பேசுறேன், உலகத்திலேயே சிறந்த லாகரு.
வாய மூடுறா லாகர் வீக். வேலையை பார்க்காம என்ன பஞ்சு டைலாக் பேசிட்டு இருக்க?
ஹாய் முதலாளி, நான் இங்க நிறைய வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அந்த கரடிக்கு தொல்லை தான் தாங்கல.
நான் எப்ப பேசினாலும் கரடிகளை பத்தியே தான் நீ பேசிட்டு இருப்பியா? இதே கதையை எத்தனை நாள் தான் சொல்லுவ?
சரி முதலாளி, நானே பார்த்துக்கிறேன். என்கிட்ட ஒரு பெரிய பிளான் இருக்கு. ஒரு பிளேனை வாங்கி அதுல ஒரு பைலட்டை வச்சு இவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சிடுறேன். அப்புறம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிடும்.
என்ன இன்னும் பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கல? போய் வேலையை பாருடா.
சரி சரி சரிங்க முதலாளி, ஒரு நிமிஷம் முதலாளி. அது வந்து இப்போ என்னடா பண்றது? வேற என்ன பண்ண முடியும்? போய் வேலையை தான் பார்க்கணும். அந்த குண்டங்களை இங்கிருந்து அனுப்பி வச்சாதான் நம்மளால வேலையை பார்க்க முடியும். ஆனா அதுதான் முடியாதே. அவங்க ரெண்டு பேரும் என்னைய கடுப்பேத்துறதே வேலையா வச்சிருக்காங்க. என்னோட பாசும் என்னை கடுப்பேத்திக்கிட்டு இருக்கான். இவங்க எல்லாருக்கும் நான் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குறேன். ஓப்பனிங் எல்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்கு, ஆனால் ஃபினிஷிங் தான் சரி இருக்காதே. என்னோட மண்டையில ஏதாச்சும் யோசனை வருதான்னு யோசிச்சு பார்ப்போம். நீயும் எதுக்கு என்ன கடுப்பேத்துற?
பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பு. இது செடிகளை பத்தினதும் மரங்களை பத்தினதும் தான். மரங்களை பாதுகாத்து இயற்கைக்கு நண்பனா இருப்போம்.
என்ன சொல்றா இவ? ஐடியா கிடைச்சிடுச்சு.
வாவ், இந்த ஆப்பிள் நல்லா ஜூசியா இருக்கு. டேய் தம்பி, இதை சாப்பிட்டு பாருடா.
ஓ, இதோ வந்துட்டு. நான் முதல்ல இதை சாப்பிட்றேன். உன்னால நிச்சயம் முடியும் டப்ளூ. நான் பிடிச்சிட்டேன்.
என்னடா ஆச்சு?
நான் அதை பிடிச்சிட்டேன். என்ன வலிக்கவே இல்லை.
ஐயோ, டேய் தம்பி, உனக்கு ஒன்றும் ஆகலையே?
டே அண்ணா, எனக்கு எதுவுமே ஆகல பாருடா. விழுந்தது கூட எனக்கு வலிக்கவே இல்லை.
ரொம்ப சந்தோஷம்டா. லோகர் வேக்,
ஆ, அச்சச்சோ.
உன்னைய
கொஞ்சம் பொறுமையா இரு, வேணும்னே மேல விழல.
அடே முக்களா.
சும்மா அல்லடா, நாம எப்பவும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம். நாம ஏன்பா ஃப்ரெண்ட்ஸ் ஆகக்கூடாது? நம்ம நட்பை தொடங்குறதுக்காக இந்த கேக்கை நானே செஞ்சேன்.
அவனை நம்பாத, இது ஒரு ட்ராப்.
டேய் தள்ளி போடா அண்ணா.
ஏய் டப்ளூ, ஏய் என்னடாச்சு உனக்கு?
இந்தாப்பா, இதோ நீயே வச்சுக்கப்பா. நான் மரத்தை வெட்டி ரொம்பவே டயர்டாயிட்டேன்.
இரு, நீ நிஜமா தான் சொல்றியா?
ஆஹா, நான் இப்போ வீட்டுக்கு போயிட்டு ஜாலியாக டிவி பார்க்கலாம்னு இருக்கேன்.
இந்த வாட்டி என்ன பெரிய பிளான் போட்டிருக்கான்னு தெரியலையே.
என்னடா இது இந்த கடை கிடக்குது?
அடே ஒளிஞ்சுக்கோ.
வேலை வேற நிறையா இருக்கு. சரி, நம்ம போய் பார்ப்போம்.
உனக்கு ஏதாச்சும் புரியுதாடா தம்பி?
எனக்கு எதுவுமே புரியல.
இந்த பூக்களை பாத்தீங்களா அரசரே? பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஏய் நிறுத்து, என்னோட தோட்டத்துல இருந்து உன் கையை முதல்ல எடு.
ரொம்ப அழகா இருக்கு.
ஏய் இங்க பாரு, நிறுத்து. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வெளியே போ.
ஆமா, ரொம்ப வினோதமா நடந்துக்கிறான்ல. அமைதியா பாறான். இப்ப அவன் கண்டிப்பா மாட்டதாண்டா போறான். எனக்கு அவனை பத்தி நல்லா தெரியும். பாத்தியா, நான் தான் சொன்னல. போய் சொன்னியா வேக்?
எனது கத்தியோ?
நிஜமாவா? இந்த கத்தியை வச்சுக்கிட்டு மரத்தை என்ன பண்ணா?
நான் தேவையில்லாத விஷ செடிகளை தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்பதான் அந்த மரங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாம நல்லா வளரும். நான் அந்த வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
அச்சோ, அவன் உதவிதான் செஞ்சிருக்கான்.
இப்போ உனக்கு தண்ணி ஊத்துறேன்.
உண்மையிலே இவனா செடியை நட்டு வைக்கிறான்? நம்பவே முடியலையே.
அவன் நிஜமாவே மாறிட்டான். காடுகளுக்கு நண்பன் ஆயிட்டான். அவன் கேக் நல்லா இருந்துச்சு.
ஏய், போதும்டா டப்ளூ. ஆனா அவன் மேல ஒரு கண்ணு வச்சிருக்கணும்.
அப்படிதான் நீ சீக்கிரமாவே பெருசா வளர்ந்துருவ. நான் நிஜமா தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எவன்டா அது மரத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறது?
வாடா, அவன் பின்னாடியே போலாம்.
ஏய் இரு வர.
அடே உன்னதாண்டா, என் ஏரியாவுக்கே வந்து என்னடா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? இது என்னோட வேலையாச்சே, இவன் ஏன்டா பண்ணிக்கிட்டு இருக்கான்?
நான் எங்க வேணாலும் மரத்தை வெட்டுவேன்டா.
ஒழுங்கா அங்கிருந்து கிளம்புடா, இல்லடா உன்னைய பீஸ் பீஸ் ஆக்கிட வேண்டாம்.
என்னது என்ன பீஸ் பீஸ் ஆக்குறியா? உன்னை என்ன செய்யறான் பாரு.
சும்மா சொன்னடா, என்ன விட்டுருடா.
காப்பாத்துங்க.
நீ நல்ல வேலை பண்ணப்பா, என்னை காப்பாத்துறதுக்கு நன்றி.
நன்றி.
கண்டிப்பா நீங்க என் வீட்டுக்கு வரணும். நானே என் கையால உங்களுக்கு சமைச்சு கொடுக்குறேன்.
ஓ நிஜமாவா? எனக்கு வீட்டு சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். நான் இப்பவே வரேன்.
இந்த ரெண்டு தடியனுங்க மட்டும் வருவாங்கன்னு பார்த்தா எல்லாரையும் கூட்டு வந்திருக்கானுங்க. <laughs> ரொம்ப சந்தோஷமா, நீங்க எல்லாரும் பசியில இருக்கீங்க, நல்லா சாப்பிடுங்கப்பா.
இதுக்கு மேல ஏன் காத்திருக்கணும்? சாப்பிடுங்க சீக்கிரம். ஆ ஆ
என்னது இது? என்னதுல இருந்து ஏன்டா எடுத்த? அதை என்கிட்ட கொடுத்துரு. குடு.
சூப்பரா இருக்கு.
உன்னை நான் சும்மா விட மாட்டேன். நீ எங்க ஓட பாக்குற?
இது மென்டல் ஹாஸ்பிட்டல் மாதிரியே இருக்கு.
நீ தப்பிக்கவே முடியாது. எவ்வளவு தைரியம் இருந்தா என் சாப்பாடு எடுப்ப.
எங்க அரசரை விடுங்க.
போங்க இந்த பக்கமா. என்னோட வீட்டை நீங்க நாசம் பண்ணிட்டு இருக்கீங்க.
என் சாப்பாடு எடுப்பியா?
ஆகா, சாப்பாடெல்லாம் வேஸ்டா போகுது.
உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
இப்படி கீழே போ.
என் சாப்பாடு.
இது ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஹலோ.
லாகர்விக், இப்போ உன் வீட்டுக்கு ஒரு பார்சல் வரும், வாங்கி வை.
ஆ சரி, ஒரு நிமிஷம் இருங்க. என்ன பார்சலு?
ஏய் நில்லு. ஏய் புடிச்சிட்டேன்.
எல்லாம் போச்சே.
விக்கோட வீட்டையே நாசம் பண்ணிட்டோம். அப்ப கூட அவனுக்கு கோவமே வரல. எனக்கே அவனை பிடிக்குதுன்னா பாத்துக்கவே.
எனக்கு சரியா படல. அவன் ஏதோ பிளான்ல இருக்கிற மாதிரி தாண்டா தெரியுது.
அப்படியெல்லாம் இல்ல, நீ எப்பவுமே தப்பா தான் பாக்குற. அவன் எவ்வளவு அழகா மரத்தையும் செடியும் பாத்துக்கிட்டான்னு பார்த்தல்ல.
<laughs> சரி.
மின்மணி பூச்சி.
ஹே, மின்மினி பூச்சி எல்லாம் வச்சு விக்கு கிட்ட நாம நடந்ததுக்காக மன்னிப்பு கேட்கலாமா?
சரி, கண்டிப்பா பண்ணலாம். பட்டர்ஃப்ளை, உன் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு இந்த சைடு வா.
நான் நினைச்சது மட்டும் கரெக்டா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது இங்க தான் இருந்தாகணும். நான் கண்டுபிடிச்சிட்டனே என்னோட பழைய சத்தம் வராத மரவெட்டி. அந்த குண்டடுக்க நான் நல்லவனு நம்பிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். மொத்த காட்டுல இருக்கிற மரத்தையும் இன்னைக்கு நைட்டோட நைட்டா தூக்கிறேன்டா.
ஹே டப்ளூ, இன்னும் நமக்கு ஒண்ணு போதும்னு நினைக்கிறேன்.
ஓகே,
வேலை முடிஞ்சுது.
நில்லு. எங்க ஓடுற? நீ எங்க ஓடுனாலும் உன்னை பிடிச்சிருவேன்.
என்னது? ஆகா, இவனுங்க எங்க இந்த பக்கமா வந்திருக்கானுங்க. இப்போ என்ன பண்றது? எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சுக்க வேண்டியதுதான்டா.
அது எங்க போச்சு? அதோ அங்க இருக்கு. இங்க வந்துரு, உன்னால தப்பிக்க முடியாது.
டேய் டப்ளு, பார்த்து போடா. ரொம்ப இருட்டா இருக்கு. ஆ, இந்த மரங்கள் ஏன் இவ்வளவு வித்தியாசமா இருக்கு? என்னாச்சுன்னு தெரியலையே.
இப்ப மாட்டினியா என்கிட்ட? நீ ரொம்ப கடுப்பேத்துற. உன்ன ஓடாத, நில்லு. உன்னை நான் பிடிக்காம விட மாட்டேன். ஒழுங்கா அங்கேயே இரு. இப்ப மாட்டினியா? இது எப்படி நடந்துச்சு? லோகர்விக், லாகர்விக், அந்த கரடிகளை ஏமாத்தி வேலையை முடிச்சியா இல்லையா?
எனக்கு அப்பவே தெரியும்டா உன்னை பத்தி.
சரி, இங்க என்னப்பா நடக்குது?
லாகர்விக், உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்.
அவனை விடாத.
இன்னைக்கு உன்னை விட மாட்டோம்.
காப்பாத்துங்க.
கிடைச்சிருச்சு. இது நல்லா இருக்கு.
டேய் டப்ளு, சீக்கிரமா வேலையை முடிடா. எனக்கு கொஞ்சம் கீழே தூக்கி போடு.
போட்டா போச்சு, பெருசா எடுத்து போடுறேன். கேட்ச்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. அடே தம்பி, உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
நீ தானே கீழே போட சொன்ன. ஹேய், யார் இது?
லாகர்விக்.
அடா ஆமாண்டா, அந்த அறிவாளி நான் தான்டா.
டப்ளு வாடா, ஓடிடலாம்.
அவன் வேகமா தான்டா ஓடுறான். நல்ல போல நீயாச்சும் இருக்கியே.
நீ என்ன பண்ண போற? வேற வழியில.
இதெல்லாம் உன் அண்ணன் கையில வச்சுக்கடா. ஓடுறியடா.
ஐயோ போச்சு.
நான் உன்னைய புடிச்சிட்டா. ஒழுங்கு மரியாதையா நீயே கீழே இறங்கி வந்துடுறா.
என்னால நிக்கவே முடியல, காலெல்லாம் உதறுது.
பரவாயில்ல இருக்கட்டும்டா, இந்த அளவுக்காவது நிக்க முடியுதுல்ல.
ஒழுங்கா அவனை விட்டுடு.
அடே பல்ல தேய்க்காம இப்படி கிட்ட வந்து கத்தாதடா.
எங்கடா ஓடுற? ஏய் டப்ளு,
உங்களை பிடிக்கிறதெல்லாம் எனக்கு அசால்ட்டான வேலைடா தெரியுமா? இப்போ என்னோட வேலையில யாருமே குறுக்கிட முடியாது. நீங்க ரெண்டு பேரும் நல்லா வேலை போவீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். சீக்கிரமா நாம பணக்காரன் ஆயிட வேண்டியதுதான். நான் பணக்காரன் ஆயிட்டு பணக்காரன் ஆயிட்டேன். சரி, நாம முதல்ல பாஸுக்கு கால் பண்ணுவோம். வணக்கம் முதலாளி. ஹலோ, இந்த மொக்க பாசு வாங்கி தந்த மொக்க போனுக்கு என்ன ஆச்சு?
யாரடா மொக்கன்னு சொன்ன?
உங்களை இல்லை மிஸ்டர் லீ, டிவியில் என்னமோ ஓடிக்கிட்டு இருக்கு. நான் ஒன்றும் அந்த மாதிரி பேசலையே. கடைசியாக அந்த ரெண்டு கரடிகளையும் நான் பிடிச்சி வச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் எவ்வளோ
அத பத்தி எல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். அந்த கரடிங்களுக்கு பிளட் டெஸ்ட் பண்ணணும்.
என்னது பிளட் டெஸ்ட் பண்ணணுமா?
அந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணாதான் நம்மளால அந்த கரடிகளை விற்கவே முடியும்.
ஆனா பாசு, எனக்கு அதெல்லாம் பண்ண தெரியாதே. வேணும்னா ஒரு டாக்டர் அனுப்பி வைங்க.
அதெல்லாம் என்னால அனுப்பவே முடியாது. நீ தான் எப்படியாவது இதை பண்ணி ஆகணும். சீக்கிரமா வேலையை முடி.
இவனுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அந்த கரடிங்க ரெண்டும் பிளட் டெஸ்ட் பண்றதுக்கு என்னைய விட்டுருமா என்ன?
சார், உங்களுக்கான பார்சல்.
இவ்வளவு சீக்கிரமாவா? ஆ, என்னதுடா இது இவ்வளோ பெருசா இருக்கு? பாதுகாப்பு கவசம் ஒரு கண்டெய்னரு, அப்புறம் என்னடா இது ஊசி அண்டா சைஸ்ல இருக்கு. ஏழைக்கடா அனுப்பி வச்சிருக்கீங்க?
போன் எடுக்கிறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா? முதல்ல நீ பண்ண வேண்டிய ஒரே விஷயம், அந்த கவசத்தை எடுத்து அந்த கரடிகளுக்கு போடு. உடனடியா போடு.
சரி, ஆ முடிச்சிட்டீங்க முதலாளி.
ஓகே, அடுத்தது அந்த கவசத்துல ஒரு ஓட்டை இருக்குல்ல, அந்த ஓட்டையில தான் நீ உடனே ஊசிய போடணும்.
ஆ
அந்த ஊசி அதுல போட்டு நீ தான் உங்க உடம்புல இருந்து பிளட் எடுக்கணும்.
ஆ
ரொம்ப சுலபமான வேலை தான்.
ஆனா பாசு, இது எல்லாமே ரொம்ப மோசம்.
என்னது மோசமா? என்னையே எதிர்த்து பேசுறியா? உன்ன
ஆனா பாசு, என்னால இதை பண்ண முடியுமான்னு தெரியலையே. நான் நான் வந்து நான் ஒன்றும் டாக்டர் கிடையாது. இது நடந்து வந்துச்சோ மறுபடியுமா?
வலிக்குது வலிக்குது வலிக்குது. என்னது இது?
இது ஒரு ஊசிடா தம்பி.
அவன் நம்மள பூட்டி வச்சுட்டோம். நம்ம ஏதோ யூனிஃபார்ம்லாம் போட்டிருக்கோம். இது எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஏ டப்ளு, கொஞ்சம் திரும்பி பாடுறா.
லாகர்விக், எங்களை ஒழுங்கா வெளியில விட்டுடு. ஒழுங்கா விடு.
அச்சோ, அது எங்கப்பா போச்சு?
ஒழுங்கா எங்களை வெளியே விட்டுடு லாகர்விக்.
எங்களை விடு, எங்களை மரியாதையா விட்டுடு. மாட்டிக்கிட்டான்.
ஐயா, என்ன மன்னிச்சிடுறா தம்பி.
என்னடா நடக்குது இங்க?
டேய் அண்ணா, உனக்கு நான் தான் கிடைச்சேனா?
நாம தப்பிக்க எனக்கு வேற வழி தெரியலடா தம்பி.
அவனுக்கு நல்ல பாடத்தை கத்து தரலாம். லோகர்விக், சொன்ன வேலையை செஞ்சு முடிச்சிட்டியா இல்லையா?
அது வந்து முதலாளி, நான் அதை பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா என்ன ஆச்சுன்னா, நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நான் ஓடணும். பாய்.
எங்கடா ஓடுற?
ஓடுற நில்லு, உன்னை விட மாட்டோம்.
நில்லு, எங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. மரியாதையா நில்லு, நில்லுங்கிறல்ல. ஏய், மரியாதையா நில்லு, நில்லுன்னு சொல்றல.
ஒழுங்கா நில்லு.
நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டோம். அவனை விடக்கூடாது தம்பி.
கிடைச்சிருச்சுடா,
வாடா, வேகமா வா. ஓடுறத நிறுத்து.
எடுத்து விட்டடா, மாட்டீங்கடா. எப்படி சுடுறதெல்லாம் எனக்கு கை வந்த கலையாச்சு. என்னதுடா இது? புல்லட் தீர்ந்து போச்சா? ரொம்ப நல்ல நேரம்டா. நீங்க சும்மாச்சுக்கு தானே விளையாடுறீங்க. சரி சரி, என்ன மெதுவா அடிக்கடா ப்ளீஸ்டா. என்னை விட்டுருக்கடா, நான் எங்கேயாச்சும் ஓடிடுறேன்டா. என்னை விட்டுருக்கடா.
அப்ப சரி, முதல்ல இந்த ட்ரெஸ்ஸுக்கான சாவியை கொடு.
முதல்ல என்னையே கழட்டி விடு, இல்லைனா அதுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இருக்கிற நீனு.
ஆஹா, ஹே டப்ளூ, நீ உன்னோட வேலையை காட்டுறா.
ஓகே
சரிடா சரிடா, நீ ஜெயிச்சிடா. கிச்சு கிச்சு பண்ணது போதும், நிறுத்துறா. சாமி வீட்டில் இருக்குடா.
சரி டேய் தம்பி, போதும், அவனை விட்டுறா. வா, நம்ம போலாம்.
ஓகே போஸ்.
என்னோட போனு அதை நான் எடுத்தே ஆகணுமே. நல்லதா போச்சுடா. என்னோட பாக்கெட்டை அவங்க எப்படியும் பார்க்கல. முதலாளி, நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம் முதலாளி. எல்லாமே என்னோட கண்ட்ரோல்ல தான் இப்போ வரைக்கும் இருக்கு.
என்னடா அண்ணா இது, ஏதாவது சாப்பிட கிடைக்கும்னு நினைச்சேன்.
ஏ பைத்தியக்காரா, நீ சாப்பாடு தேடல, சாவியை தான் தேடிக்கிட்டு இருக்க.
அடே ஒன்று, என்னோட புது கண்ணு. ரெண்டு பேரும் கையை தூக்குங்கடா.
லோகர்வேக்.
இந்தடா வாங்கிக்கோ.
ஓ ஓ
என்னடா என்ன வெறுப்பேத்துறீங்களாடா? மாட்டியாடா? அடே அது எங்க பரம்பரையோடதுடா, அதை ஒழுங்கா வச்சிடுறா.
ஓகே.
கீழே போடாதடா. ஐயோ அடே ஒன்னுடா, சும்மா விட மாட்டேன்டா.
சரி சரிப்பா, நாம சமாதானம் ஆயிடலாம். சரிப்பா சரிப்பா, நான் சாவியை கொடுத்துட்றேன். இதா புடிச்சுக்கோ.
ஓ ஓ, சாவி கிடைச்சிருச்சா, சந்தோஷம். டேய் அண்ணா, இப்ப நம்ம யூனிஃபார்மை கழட்டியாச்சு. நம்மள சிறை பிடிச்சவரை நாம இப்ப கவனிச்சே ஆகணும்.
சரி விடுங்கடா, என்னமோ பண்ணி தொலைச்சிட்டு போங்கடா. சீக்கிரம்டா, ஏதாச்சும் ஒரு முடிவு எடுங்கடா.
இதோ வந்துட்டேன்டா. வாடா தமிழ்.
ஒரு நாளைக்கு நானும் உங்ககிட்ட ஜெயிச்சு காட்டுறேன்டா.
லாகர்விக், இன்னும் ஏன் எனக்கு சாம்பிள் அனுப்பல?
அது வந்து பஸ் ஏதோ வந்துகிட்டே இருக்கு. நல்லா ஏமாந்துட்டாங்கப்பா. என்ன மாதிரி அறிவாளியால மட்டும்தான் சாச கூட பிளட்டுன்னு ஏமாத்த முடியும். ஹலோ
என்னத்தடா நீ எனக்கு அனுப்பி வச்ச? எவனும் அந்த கரடிங்களை வாங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டான்.
ஆ முதலாளி, நீங்க சொன்னதை தான் நானும் பண்ணேன்.
என்னமோ தப்பு நடந்திருக்கு. திரும்பவும் உனக்கு ஒரு பார்சல் அனுப்புறேன். அந்த பார்சலை வச்சு மறுபடியும் அவங்களுக்கு டெஸ்ட் எடுத்து அனுப்பு.
அச்சோ முதலாளி, மாட்டிக்கிட்டனே.